வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனாலே குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் ஒரு கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. குறிப்பாக வடக்கு பார்த்த வாசல்ல வீட்டில் குடியிருக்கிறவங்க மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது தேதிகளில் இங்கிலீஷ் தேதிகளில் பிறந்தவங்க வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா உண்டு காலை பத்தரை டு பன்னெண்டு. நாளைக்கு நல்ல நேரம் உண்டா உண்டு வெள்ளிக்கிழமை காலை ஏழரை டு ஒன்பது. எப்படி இருக்க போகிற இந்த வியாழக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிகிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் காயத்ரி தேவியே போற்றி, ஓம் சாயா தேவியே போற்றி, ஓம் நாகதேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம், பொறுமை, ரொம்ப ரொம்ப எல்லா விஷயத்திலையும் ஆலோசிச்சு வேலை செய்யுங்க. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை கருப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். மன உறுதி, தாராள மனப்பான்மை, இது ரெண்டும் உங்களுடைய பலம். அதனாலே எதிரிகளும் உதவி செய்வார்கள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், நம்புங்கள். சந்தோஷம். உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், வெளிச்சம் அதிகமாகும். நல்ல நாள். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் மஞ்சள் வெள்ளை. மிதுன ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, பேச்சு சாமர்த்தியம் இருக்குது, பொறுமை இருக்குது, நிதானம் இருக்குது, கலகுறீங்க. நல்ல நாளாக இருக்கும், நல்லது நடக்கும், நடப்பது நல்லது. ஆமாங்க, நம்புங்க, சந்தோஷமாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் ஏழு எட்டு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் நீலம் கருப்பு. கடகராசிக்கார நேயர்களை, என்னங்க குறைச்சல், கலகுறீங்க, நல்ல நாளுங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குங்க, சந்தோஷமான நாள். பேச்சு சாமர்த்தியம், நிதானம், ஞாபக சக்தி, இது உங்களுடைய பலம். இதனாலே பல நன்மைகளை நீங்கள் பெற்றே தீருவீர்கள். ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். உங்களுடைய வழக்கமான உள்பயம் இருக்காது, அதிக குழப்பம் இருக்காது, நிதானமும் மன உறுதியும் இருக்கும். ஜெயிக்கிறீர்கள். அனுகூலமான எண் ஐந்து ஆறு, திசை வடக்கு தெற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
சிம்ம ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கு, கலகுறீங்க, நல்ல நாளாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மன உறுதி, விடாமுயற்சி, தைரியம் உங்களுடைய பலம், அது ஜெயிக்கும். அப்புறம் என்ன, நல்லது நடக்கும், நடக்கிறது நல்லது, நம்புங்க. பிரமாதமான நாள். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அனுகூலமான எண் மூன்று நான்கு, திசை வடக்கு தெற்கு, நிறம் வெள்ளை நீலம். கன்னிராசிக்கார நேயர்களை, தேவையற்ற வம்பு, தேவையற்ற பேச்சு, தேவையற்ற குழப்பம் எல்லாம் இருக்கும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க அல்லது சொல்லுங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோ. என்ன சொல்றது? ஓம் ஓம் தாராதேவியை போற்றி, ஓம் நாகதேவியை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை மேற்கு கிழக்கு, நிறம் நீலம் மஞ்சள். துலா ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு நல்லா இருக்கு, காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுடைய தாராள மனப்பான்மை, எதிரிகளும் உதவி செய்வாங்க. எத்தனை பேருக்கு எவ்வளவு காசு கொடுத்துருப்பீங்க, எல்லாம் நன்மையாக உங்களுக்கு வரும். பெண்களுக்கு குறிப்பா சுவாதிக்கு ரொம்ப நல்லா இருக்கு, சந்தோஷம். உங்களுடைய தாராள மனப்பான்மை, வெளிப்படையான பேச்சு, நேர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, தேவையற்ற பயம், அர்த்தமற்ற குழப்பம், அர்த்தமற்ற தடுமாற்றம், இதெல்லாம் உங்களோட பிறவி பலவீனம். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ஓம் கிருத்திகா தேவியே போற்றி, ஓம் உஷா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் மூன்று நான்கு, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களே, சாந்த புத்தி, நிதானம், புத்தி கூர்மை, பேச்சு சாமர்த்தியம் எல்லாம் இருக்கு. வழக்கமான முன்கோபம் கிடையாது, உள்கோபம் கிடையாது, நல்லா இருக்கு. பெண்களுக்கு என்ன சந்தோஷம், கலகலான வாழ்க்கை நல்லா இருக்கு. நல்ல நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், நம்புங்கள். அனுகூலமான எண் மூன்று நான்கு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் மஞ்சள் பச்சை. மகர ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது, கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய விலையில பொருளை வாங்கக்கூடாது, வண்டி ஓட்டுறது கவனம், முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, ஓம் சுயம் பிரகாசையே போற்றி, சுயம் பிரகாசையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை.
கும்பராசியார் நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சந்தோஷம், வாழ்க்கை வளமாகும். உங்களுடைய நிதானம், விடாமுயற்சி, தைரியம், மன உறுதி ஜெயிக்கும். நல்லது நடக்கும், நடப்பது நல்லது, நம்புங்கள். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் மூன்று ஏழு, திசை தெற்கு வடக்கு, நிறம் நீலம் கருப்பு. மீனராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. தேவையற்ற வம்பு, தேவையற்ற பேச்சு, குழப்பம் எல்லாம் இருக்கும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, சில மந்திரம் சொல்லுங்க அல்லது எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்போ வெங்கடாஜலபதியை நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் கருடனே போற்றி, ஓம் கருடனே போற்றி, இந்த மந்திரம் காப்பாற்றும். ஓம் கத்ருவே போற்றி, ஓம் கத்ரு கத்ருவே போற்றி, இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, வடக்கு பார்த்த வாசலுள்ள வீடு சில பேருக்கு ராசியாக இருக்காது. ஜோசியரை கேட்டுட்டு முடிவு பண்ணுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.